எலிகள் மூலம் மனிதர்களுக்கு பரவும் கொடிய நோய்கள் என்னென்ன? எந்தெந்த வழிகளில் இந்த நோய்கள் மனிதர்களை தாக்குகிறது என்பது குறித்து விரிவாக இங்கு நாம் காணலாம். எலிக்கடி மற்றும் எலிகளின் கீறல்கள் போன்றவற்றின் காரணமாக மனிதர்களை தாக்கும் ஒரு காய்ச்சலாக இது பார்க்கப்படுகிறது. மூளை காய்ச்சல் வரை அழைத்து செல்லும் இந்த காய்ச்சலுக்கு உடனடி மருத்துவ சிகிச்சை நல்லது. எலிகள் மூலம் மனிதர்களுக்கு பரவக்கூடிய மிக கொடிய நோயாக பிளேக் நோய் பார்க்கப்படுகிறது. மிகவும் அரிதாக தோன்றும் ஒரு நோய் என்றாலும், பாதித்த பின் தொற்று நோயாக பரவும் ஒரு நோயாக இது உள்ளது. leptospirosis எனப்படுவது எலிகள் மூலம் பரவும் ஒரு வகை பாக்டீரியா தொற்று ஆகும். எலிகளின் எச்சம், எச்சில் பட்ட அசுத்தமான நீரை உட்கொள்வது இந்த பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. நிபுணர்கள் கூற்றுப்படி இந்த leptospirosis பிரச்சனை ஆனது சிறிய காய்ச்சல் துவங்கி சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியம் பாதிப்பு போன்ற கொடிய பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. சால்மோனெல்லோசிஸ் எனப்படுவது எலிகளின் மலம் வழியே பரவும் ஒரு வகை பாக்டீரியா தொற்று ஆகும். காய்ச்சல், அடிவயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்றவை இந்த பிரச்சனையின் விளைவுகள் ஆகும். LCMV எனப்படுவது லிம்போசைடிக் கோரியோமெனிங்கிடிஸ் வைரஸ் தொற்றை குறிக்கிறது. குமட்டல், வாந்தி, தலைவலி போன்ற பிரச்சனைகளில் துவங்கி மூளை காய்ச்சல், மூளை அழற்சி போன்ற பிரச்சனைகள் வரை உண்டாக்குகிறது. வெள்ளை எலிகளில் பொதுவாக காணப்படும் ஒரு வைரஸ் இந்த hantavirus. இடுப்பு, முதுகு மற்றும் தொடைகளில் கடுமையான வலி உண்டாகும் இந்த வைரஸ் தொற்றுக்கு தடுப்பூசியோ சிகிச்சையோ இல்லை. எலிகள் வழியே மனிதர்களை தாக்கும் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க எலிகளின் நடமாட்டத்தை குறைப்பது அவசியம். உணவுகளை எலிகளின் பார்வையில் படாத வகையில் பதப்படுத்தி வைத்து தற்காத்துக் கொள்வது அவசியம்.